நன்றி மறப்பவன் நற்பணி இழக்கின்றான். ஒரு பசுமாடு வயலில் உழைத்து சோர்வாக நின்றது. வெயிலில் வாடிய அதை பார்த்த விவசாயி அதற்கு தண்ணீர் ஊற்றி காதலுடன் பராமரித்தான். நாள்கள் கடந்து பசு வளர்ந்தது. ஒருநாள் ஒருவர் வந்து அதை பல ரூபாய்க்கு வாங்கிவிட்டான். புதிய உரிமையாளர் பசுவை அதிகமாக வேலை செய்ய வைக்கும் பழக்கமுடையவன். அதன் மேல் சுமை வைத்து வைத்து ஓய்வின்றி உழைக்கச் செய்தான். சில நாட்களில் பசு சோர்ந்து களைத்தது. ஒரு நாள் அது நிலத்தில் விழுந்ததும் உரிமையாளர் கோபத்தில் அதை விரட்டிவிட்டான். வாடிய அந்த பசுமாடு மெதுவாக நடை போட்டு பழைய விவசாயியின் வீடு நோக்கி சென்றது. அதை பார்த்த விவசாயியின் கண்கள் கலங்கின. பசுவை அருகில் அழைத்து அதற்கு உணவும் தண்ணீரும் கொடுத்து மீண்டும் பராமரிக்கத் தொடங்கினான். பசும் விவசாயியின் கையை நக்கி நன்றியைத் தெரிவித்தது. இருவரும் மகிழ்வுடன் இருந்தனர். நெறி: நன்றி மறப்பதை விட மோசம் ஒன்றுமில்லை. பழமொழி: நன்றி கெட்டவனால் நலனில்லை.
முருகப்பெருமானை நம்பினால். சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.